ஓம் சரவண பவா.
ஓம் வசந்த பவா.
வாங்க சாமி, வாங்க வாங்க வாங்க.
ஏண்டா பொழைக்கிறதுக்கு வழி தெரியாம ராத்திரி முடிவு பண்ணி காலையில தான் போர்டு மாட்டணும். அதுக்குள்ள இவ்வளவு பெரிய கிராக்கி சிக்கிருச்சாடா. பேய் ஓட்டுறதுக்கு இவ்வளவு டிமாண்டா?
ஆமா பாஸ், அப்படி இருக்கிறனால தான் நம்மளுக்கு பெரிய ஆப்பரா மாட்டிருக்கு பாஸ்.
இந்த பார், பாசு தலை வாங்குறதுலாம் ஜெயிலுக்குள்ள மட்டும் வச்சுக்க. இங்க நீ சிஷ்யன், நான் குரு.
வாங்கங்க வாங்கங்க, பேய் பேய் ஓட்டுங்க.
கோலெல்லாம் வேற போட்டிருக்காங்க, சிக்கிட்டோமோ? கதவை அடைச்சாங்கடா, வாடா போயிடலாம்.
உட்கார். ஐ சே you நீ சிட் டவுன்.
நான் சொல்றத கேளுடா. ஐயோ டேய், இந்த வீட்டை பார்த்தாலே பேய் இருக்கிற மாதிரியே தெரியுதுடா.
ஏங்க அளவுக்கு மீறி புலம்பி இல்லாத பேய் நீங்களே கூப்பிடாதீங்க.
வாடா போயிடலாம்.
கொஞ்ச நேரம் கந்த சஷ்டி கவசத்தை படிப்போம், பேய் ஓட்டுற மாதிரி நடிப்போம், பேமெண்ட் வாங்கிட்டு போயிட்டே இருப்போம்.
சரி சரி, சீக்கிரம் படி.
உயிரின் உயிரே, உயிரின் உயிரே, உயிரின் உயிரே.
டேய் கொண்டா. அட இளவெடுத்தவனே. டேய், கந்த சஷ்டி கவசத்துக்கு பதிலா சூர்யா ஜோதிகா நடிச்ச காக்க காக்க பாட்டு புஸ்தகத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐயோ.